கோட் பட வெற்றி, புதிய கார் வாங்கிய வெங்கட் பிரபு, இதனுடைய விலை எவ்வளவு தெரியுமா? இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் கடந்த ஐந்தாம் தேதி வெளியான திரைப்படம் தான் தி கோட். இந்த படத்தில் நடிகர் விஜய் இரட்டை வேடங்களில் நடித்துள்ளார். மேலும் இந்த படத்தில் பல நட்சத்திரங்களும் நடித்துள்ளன. படம் வெளியாகி முதல் நாளே சுமார் நூத்தி இருபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடிகளை வசூலும் செய்திருந்தது. இது மட்டுமில்லாமல் படம் முதல் நான்கு நாட்களில் ரூபாய் இருநூத்தி எண்பத்தி எட்டு கோடி வசூல் செய்தது. இந்த தகவலை படத்தின் தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ் நிறுவனமே அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இந்த விஜய் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. இந்த நிலையில் படத்தின் இயக்குனர் வெங்கட் பிரபு புதிய கார் ஒன்றையும் வாங்கியுள்ளார். இந்த தகவலும் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. அது மட்டுமல்லாமல் படத்தில் நடிகர் விஜயகாந்த் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி படத்தில் நடித்ததை போல் காட்சி உருவாக்கப்பட்டது. மேலும் கேப்டன் விஜயகாந்த் வரும் காட்சிதான் படத்தில் முதல் காட்சி என்பதால் கேப்டன் ரசிகர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இது மட்டுமல்லாமல் படத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் கேமியோ கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இது அவருடைய ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் படம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. விமர்சகர்கள் படத்திற்கு கலவையான விமர்சனங்களை கொடுத்தனர். படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்னரே லாபத்தினை கொடுத்துள்ளதாக படத்தின் தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தியும் கூறியுள்ளார். இப்படியான நிலையில் இயக்குனர் Venkat Prabhu Range Rover car ஒன்றையும் புதிதாக வாங்கியுள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த காரினை கோட் படத்திற்காக வெங்கட் பிரபு வாங்கிய சம்பளத்திலிருந்து வாங்கியுள்ளார் எனவும் கூறப்படுகிறது. மேலும் வெங்கட் பிரபு தற்பொழுது வாங்கியுள்ள புதிய காரான ரேஞ்ச் ரோவர் காரின் விலை சுமார் எண்பத்தி ஆறு லட்சங்கள் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அண்மை காலமாக தமிழ் சினிமாவில் ஒரு படம் ஹிட் ஆனால் தயாரிப்பு நிறுவனம் படத்தின் இயக்குநருக்கு கார் பரிசளிப்பது வாடிக்கையாக இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் த கோட் படம் சூப்பர் ஹிட் படமாக மாறிய பின்னரும் கூட வெங்கட் பிரபுவே தனது சொந்த பணத்தில் கார் வாங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.